இன்னைக்கு நம்ம என்ன தகவலை தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு மருத்துவ குறிப்பு தான். இன்னைக்கு காலகட்டத்துல எல்லாருக்குமே liver சம்பந்தப்பட்ட, கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பித்தப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. liver பிரச்சனை அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் நீங்க வந்து குடிப்பீங்களா, ஏதாச்சும் கெட்ட பழக்கம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அது ஒரு காலத்துல இருந்துச்சு. இப்போ என்ன எதனால எந்த பிரச்சனை வருதுன்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து நமக்கு உடலுக்குள்ள உள்ள உள்ளுறுப்புகள் வந்து பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய ஒழுங்கான ஒரு உணவு முறை பழக்க வழக்கம் சரியில்லாம இருக்கிறதுனாலையும் சரி, லேட் நைட் சாப்பிட்றதுனாலும் சரி, நிறைய பிரச்சனைகள்னால நம்மளுடைய ஆர்கான்ஸ் உள்ளுறுப்புகள் வந்து பா பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. இதுல fattyliver அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய காமன் பிரச்சனையாவே இருந்துட்டு இருக்கு. பித்தப்பை கல் அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரிய ஒரு சாதாரணமான ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு காலத்துல வந்து சுகர் யாருக்காச்சும் இருக்குன்னு கேட்டா யாராச்சும் ஒன்னு ரெண்டு பேருக்கு இருக்கும். இப்ப அப்படி இல்லை, யார் வீட்டுல கேட்டாலும் ஒன்னு ரெண்டு பேருக்கு இருக்கு. அந்த மாதிரி fattyliver, பித்தப்பை கல்லுங்கிறது வந்து சாதாரணமான ஒரு விஷயமா தான் ஆயிடுச்சு. இந்த liver சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம அது நமக்கு இருக்குவா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனா அது வந்து வராம இருக்கிறதுக்காக நம்ம ப்ரிவென்ஷனா நம்ம வந்து எப்படி நம்ம லிவரை பாதுகாக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் சொன்ன பொருட்கள் பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி, ஜீரகம், ஓமம், அப்புறமா கருவேப்பிலை, கொஞ்சம் வெந்தயம். இந்த பொருட்களை நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு கைப்பிடி ஒரு ரெண்டு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஜீரகமும் சேம் குவான்டிட்டி ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வந்து ஒரு தண்ணி வாஷ் பண்ணிட்டு தண்ணியில் ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு அதை அப்படியே காலையில் எடுத்து கொதிக்க வச்சு, நல்லா கொதிக்க வச்சு அதை எடுத்து குடிச்சிருங்க. இதை குடிக்கும்போது உங்களுக்கு கல்லீரல்ல எந்த ஒரு இந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட பொருட்கள் இருந்தாலும் அது அப்படியே வலிச்சு வந்து தள்ளிடும். இது வந்து ஒரு டாக்டர் சொல்லி கொடுத்ததுதான். கண்டிப்பா வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராம இருக்கும். இந்த பொருட்கள் நீங்க சாப்பிட்றதுனால எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போறது கிடையாது. நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயுமே கிச்சன்ல இருக்கக்கூடிய பொருட்கள், நான் சொல்லிருக்க பொருட்கள் எல்லாமே நம்ம அன்றாடமா பொருட்களை யூஸ் பண்ணக்கூடியதா. இதை ஓமம் எல்லாம் சில பேர் நிறைய எடுக்க மாட்டாங்க. ஆனா எங்க ஊர்கள்ல நாங்க ஓமம் நிறைய சேர்ப்போம். இது மாதிரி ஓமத்தையும் வந்து நீங்க அடிக்கடி உடம்புல பொருட்களை சேர்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா liver சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல உங்களுக்கு வராது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.